உங்களுடைய முறையிட்டு நீங்கள் அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் இறைவனை அழைத்தால் தான் அழைத்தார்கள் அழைத்தார்கள் உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவறால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கி கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹுடைய தூத யூனுஸ் அழைத்த அந்த பிரார்த்தனையை நீங்களும் அழையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையில் இருந்து நீக்குவான் அல்லா இல்லா அந்த வணக்கத்துக்குரிய இறைவனை உன்னை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இந்நீ கு அநீதம் செய்பவன் யா அல்ல அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லா எனக்கு இந்த சோதனைகளை நீக்கு யா அல்லா என்று அவன் கேட்பான் அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான் ോദന അല്ലാ മൂസ അളക്കാൻ ഇബ്രാഹിം അളത്താൽ അല്ലാ നീക്കി ദൂദ് അളത്താൽ അല്ലാ നീക്കി അളത്താൽ അല്ലാ നീക്കി അളിത്താ നീക്കി അയ്യൂബ് അളിത്താൽ അല്ലാ നീക്കി മുഹമ്മദ് അളിത്താൽ അല്ലാ നീക്കിനാണ് നാം അളിത്തോം അല്ലാഹു ாம் அல்லாஹ் விழுத்தி நாம் அல்லாஹ் இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் எனக்கு இந்த சோதனையை என் பாவ